மதி மதி மதி.
என்ன மதி மதின்னு கத்திட்டு இருக்க? உன் பக்கத்துல தானே உட்காந்துட்டு இருக்கேன். சரி சரி வா, சீக்கிரம் படிக்கலாம். இப்ப எதுக்கு அழுகுற? படிக்க சொன்ன உடனே உனக்கு கண்ணுல இருந்து அழுகு வருதா? ஏண்டி நாளைக்கு செமஸ்டர் வச்சுக்கிட்டு படிக்க வாடினா கண்ணு ஃபுல்லா தண்ணியை வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கியா, நடிச்சிட்டு இருக்கியா? இப்பதானே உங்க அம்மா சொல்லிட்டு போனாங்க, நீ நல்ல மார்க் எடுக்கிறது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லி. வந்து படி வா. புக் எடுத்தாலே ஒன்னு டிவி பாக்குறா, இல்ல போன் நோன்றா, அப்படி ரொம்ப டார்ச்சர் பண்ண அழுகுறா. என்னதான் உனக்கு ஆகுதுன்னு தெரியல.
மதி.
ஹேய் என்னடி ஆச்சு? நான் படிக்க சொன்னதுக்கு தான் நீ அழுகுறேன்னு நினைச்சா உண்மையிலேயே அழுகுற. என்னடி பிரச்சனை?
மதி மதி, அது வந்து எப்படி சொல்றது?
அருணி, முதல்ல பதட்டப்படாம நடந்தது என்னன்னு சொல்லு. இப்ப யார் உனக்கு கால் பண்ணா? கால் வந்ததுக்கு அப்புறம் நீ தேமி தேமி அழுகுற, என்ன ஆகுது உனக்கு? என்னாச்சு தெளிவா சொல்லு. போன் கால்ல யார் அருணி?
மதி வருவான்னு உனக்கு தோணுதா? நிச்சயமா வருவா, நீ வேணா பாரேன். மதிக்கு வர விருப்பம் இல்லைனாலும் அருணி கண்டிப்பா மதிய கூப்பிட்டு வருவா. எப்பரா ஷோரா சொல்ற? நீ அருணி கிட்ட என்ன சொன்ன? எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தானே சொன்ன. அப்பனா மேடம் கண்டிப்பா பதறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க, நீ வேணா பாரு. கண்டிப்பா மதியே இழுத்துட்டு வருவாங்க. ஏ பாவண்டா அந்த பொண்ணு. நான் அப்படி சொன்ன உடனே எப்படி தெரியுமா பதறி போயிட்டா. உன்னாலதான்டா நான் பொய் சொல்ல வேண்டியதா போயிடுச்சு. ஏ விட்றா விட்றா, நண்பனோட லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி பல பொய்களை சொல்லலாம். ஏன் நான் செத்தே போயிட்டேன்னு கூட சொல்லலாம். வாயிலே அடிப்பேன் உன்னை. சரி ஓகே ஓகே, அதெல்லாம் விடு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகு. மதிக்கிட்ட என்ன பேசலாம், எப்படி பேசலாம், உன்னோட லவ் எப்படி ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுட்டு இரு. வேற எதை பத்தி யோசிக்காத, சரியா? என்னமோ சொல்ற, சரி செய்யறேன்.
ஏய் ஏய் ஹர்னி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். என்ன ஆச்சு? ஏன் இப்படி மூச்சு வாங்குற? ஏய் தயவு செய்து என்னன்னு சொல்றீ, எனக்கு பயமா இருக்கு.
மதி மதி, அது வந்து மதி.
ஏய் ப்ளீஸ் டி, என்னன்னு சொல்றீ? என்ன வேற ரொம்ப பயமுறுத்துறடி. யார் இப்போ உனக்கு கால் பண்ணா? ஏன்டி இப்படி அழுகுற? கால் பண்ணவங்க என்னடி சொன்னாங்க? ஏய் ப்ளீஸ் டி சொல்றீ.
விஜய் விஜய் அண்ணா தான் கால் பண்ணாங்க.
விஜயா? விஜய் விஜய்க்கு என்ன ஆச்சு? என்ன சொன்னா விஜய்?
விஜய் அண்ணாக்கு ஒண்ணும் ஆகல. கார்த்திக் கார்த்திக் தான் பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆண்டி. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலடி.
நல்ல வேளை விஜய்க்கு ஒன்றும் ஆகல. என்னாச்சா? எப்படி?
தெரியலடி, விஜய் அண்ணா என்கிட்ட எதையுமே டீடைலா சொல்லடி. அவன் பைக்ல வந்துட்டு இருக்கும்போது கல்லு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டான். பைக் மேல விழுந்துருச்சு, நிறைய ரத்தம் வருது. நீயும் மதியும் பார்க்குக்கு வாங்க, என்னால தனியா ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொன்னாங்கடி.
எந்த பார்க்டி?
நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்ல தள்ளி இருக்கலாம், அந்த பார்க்ல தான் இருக்காங்களா. ஏய் வா மதி, போய் என்னன்னு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. கார்த்திக் என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப பயமா இருக்குடி.
ஆனா இப்ப எப்படி நம்மளால போக முடியும்? வெளியில வேற உங்க அம்மா இருக்காங்க. அம்மா கிட்ட என்ன சொல்றது? நம்ம ரெண்டு பேரையும் படிக்க சொல்லிட்டு போயிருக்காங்களே, இப்ப என்னன்னு சொல்லி நம்ம வெளியே போறது? அதெல்லாம் பாசிபிளே இல்ல அருணி.
இல்ல மதி, எனக்கு இப்ப கார்த்திக பார்த்தே ஆகணும். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரே அவன் நினைப்பாவே இருக்கு. ப்ளீஸ் மதி வா, அம்மா கிட்ட தானே, நான் அம்மா எப்படியா சமாளிச்சுக்கிறேன். நீ என் கூட வந்தா போதும். ப்ளீஸ் மதி, வரமாட்டேன்னு சொல்லாத மதி, ப்ளீஸ்.
சரிடி, ஓகே, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், நம்ம போலாம். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, கார்த்திக்கு ஒன்றும் ஆயிருக்காது, சரியா? நம்ம போய் என்னன்னு பார்க்கலாம் வா.
ஓகே மதி. மதி, அருணி, போதுமா படிச்சது? ரெண்டு பேரும் வாங்க, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவோம். சாப்பிட்டுட்டு போய் படிங்கடா சொல்லுங்களா. வெளியே வாங்கடா தங்கங்களா, உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன் அம்மா. வாங்கடா தங்கங்களா, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடலாம். நீ என்னடி படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு Dress போட்டிருந்த, இப்ப இங்க வெளிய கிளம்புற மாதிரி வேற Dress போட்டிருக்க அருணி. அது வந்து அது அது கொஞ்சம் வெளிய போறோமா. என்னது வெளிய போறீங்களா? இந்தாங்கடி, மச்ச வெயில் அடிக்குது, இந்நேரத்துல எங்க வெளிய போறீங்க? அது நாளைக்கு எக்ஸாம வச்சுக்கிட்டு. அது அது ஒண்ணும் இல்லம்மா, மதிக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு சொன்னா, சரி அதான் பக்கத்துல டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போலான்னு கூட்டிட்டு போறேன். போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துருவோமா? என்னடி ஆச்சு மதி, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, தலைக்கு ஊத்திக்கிட்டியா?
இல்லம்மா, தலைக்கு ஊத்துற டேட் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப வயிறு வலிக்குது. அதான் அருணியை கூட்டிட்டு சரி பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்னு போறோம். நாளைக்கு வேற எக்ஸாம் இருக்குல்ல, வயிறு வலியில படிக்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியலையா, அதான்.
அட இதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரியில போய் செலவு பண்றது? சத்த நேரம் உட்காருங்க, அம்மா ஒரு சூப்பர் கசாயம் போட்டு வந்து தரேன். அது குடிச்ச வயிறு வலி டடார்னு பதவி ஓடிரும். அதுமா அவளுக்கு கஷாயம் குடிச்சு பழ பழக்கம் இல்லம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நான் வந்துடுறேம்மா.
இந்தாடி, வயிறு வலி உனக்கா இல்ல அவளுக்கா? அவ கூட வயிறு வலியில அந்த அழுக அழுகல, நீ இந்த அழுகல அழுகுற. என்னடி ஆச்சு?
அது இல்லம்மா, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு சொன்னேன்னா அந்த கவலையில அவ்வளோ அழுகுறா. எனக்கு கஷாயம் எல்லாம் குடிச்சா சரியாவாதுமா, நான் ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டிட்டு வந்துடுறேம்மா.
இது என்னங்கடி இது பெரிய கூத்தா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் எவ்வளோ வயிறு வலிய பார்த்திருக்கோம். அவ்வளோ வயிறு வலி பார்த்தோம், அவ்வளோ வேலை செய்வோம். ஏன்னா எங்க ஆத்தா அந்த காலத்துல அந்த மாதிரிலாம் கசாயம் வச்சு கொடுத்தனாலதான். நீங்க என்னடானா ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்றீங்க. அவன் என்ன மிஞ்சி போனா ஒரு ரெண்டு மாத்திரையை கொடுப்பானா? மாத்திரையை போட்டா சரியாகுமே தவிர உடம்புல உள்ள வியாதி அப்படியே தாண்டி இருக்கும். செத்த உட்காருங்க, போட்டு தரேன். தேவையில்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்காளுங்களாம் பொம்பளை பிள்ளைங்க மத்தியான நேரத்துல. அங்கங்க மோகினி சுத்திக்கிட்டு இருக்க, இவளுங்க மத்தியான நேரத்துல போறாளுங்களாமா. அம்மா இல்லம்மா, அங்க அவன் கஷ்டத்துல இருக்கான். எவன்டி கஷ்டத்துல இருக்கான்?
இல்லம்மா, நான் வயிற்று வலியில கஷ்டப்படுறேன்ல, அதை சொல்றாமா.
அதுக்குதான் உட்காருங்க, கசாயம் போட்டு தரேனா. சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து டிவி பாருங்கடி. ஒரு ரெண்டு நிமிஷத்தை கசாயம் போட்டுட்டு எடுத்துட்டு வந்து தரேன். இந்தாடி அருணி, அந்த பிள்ளை குடிக்கலன்னா நீயும் குடி. நீ குடிச்சாதான் குடிப்பா. ஐயோ, அம்மா வேற புரிஞ்சுக்காம பேசுறாங்களே. அங்க விஜய்க்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு எனக்கு மனசுல பதறுது. ஆனா அம்மா வெளியே விட மாட்டேங்கிறாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. அம்மா பசிக்குது, சோத்த எடுத்து வை. இருடா, இப்பதான் உல குடிச்சிட்டு இருக்கு. அம்மா கொஞ்ச நேரத்துல சாப்பாடு தரேன். டேய், இந்த அக்காக்கு வயிறு வலிக்குதா? அக்காக்கு நான் போய் கசாயம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு உனக்கு அதுக்கப்புறம் சோறு போட்டு தரேன். யாருக்கு வயிறு வலிக்குதா? மதி அக்கா காண்டா. என்ன மதி அக்கா, வயிறு வலிக்குதா?
ஆமாண்டா தம்பி.
வயிறு வலிக்குதுன்னு மச மச நின்னுட்டு இருந்தா வயிறு வலி சரியாயிருமா? சீக்கிரம் ஹாஸ்பிடல் போங்க.
ஆ சரிடா, ஹாஸ்பிட்டல் போறோம் அம்மா, போயிட்டு வந்துடுறோம்மா.
இந்தாடா, இப்பதான் நான் உன்கிட்ட சொன்னேன், ஹாஸ்பிடல்லாம் போக வேணாம். அந்த பிள்ளைங்களுக்கு கஷாயம் வச்சு கொடுத்தா சரியாயிடும். லூசாமா நீ, எங்க மிஸ் சொல்லிருக்காங்க, வயிறு வலி தலைவலி நீ எது வந்தாலும் உடனே ஹாஸ்பிடல் போயிடணும், கேர்லெஸ்ஸா விட்டுற கூடாதுன்னு. எங்க மிஸ் நேத்து தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. சின்ன வலி அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாம உங்க பேரண்ட்ஸ்க்கோ இல்ல உங்க சிஸ்டர்ஸ்க்கோ ஏதாச்சும் வலின்னு சொன்னாங்கன்னா உடனே ஹாஸ்பிடல்ல போய் பார்க்கணும்னு சொன்னாங்கம்மா. ஓ, உங்க மிஸ்ஸே சொன்னாங்களா? அப்ப சரியாதான் இருக்கும். சரிடா மாரினி, நீ மதிய கூட்டிட்டு ஹாஸ்பிடலுக்கே போ. இவன் என்னென்னமோலாம் சொல்லி பயமுறுத்துறான். நமக்கு எதுக்கு வம்பு? புள்ள வேற பாவம், மாத்திரையை போட்டே சரியாகட்டும். நான் ஏதோ கசாயம் கொடுத்தா அது ஒத்துக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? நீ ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போ. சரிங்கம்மா, சரிங்கம்மா, கூட்டு போறேம்மா. சரி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் இந்த அடி அருணி, ஹாஸ்பிடல்ல ஏதோ காசு பத்தலன்னா சொல்லு, நான் போட்டு விடுறேன். சரிங்கம்மா, சொல்றேம்மா, போயிட்டு வரேம்மா. வாமதி போலாம்.
சரி வாடி போலாம்.
ரெண்டு பேர்ல வயித்த வலி இவளுக்கா அவளுக்கானே தெரியலையே. அவளை விட இவளா அழுதுகிட்டு இருக்கா. இந்த அருணி பொண்ணு என்ன பண்றதுன்னு ஒன்னும் தெரியல. வயித்த வலின்னு சொன்னதுக்கே இந்த அழுகு அழுகுறாளே. நல்ல பிள்ளையாவே வளர்த்துட்டேன், என்னதான் சொல்லணும். எம்மோ தனியா நின்னு அங்க யார்கிட்டமோ பேசிட்டு இருக்க? உன் பிள்ளை பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு தனியா நின்னு படாத்திட்டு இருக்க. வந்து எனக்கு சோத்து போடுமோ. சரி வாடா எப்பா டேய், கொஞ்சம் அரை மணி நேரம் லேட்டா சாப்பிட்டா என்ன வெயிட் கூறியவா போற? ஆ இல்ல, குறைஞ்சு போயிருவேன். போ, போய் தட்டுல சோறு போட்டு எடுத்துட்டு வா போ. வேலை சொல்லியே சாவடிக்கிறானுங்க. உன் அப்பனை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது அவனுக்கு சேவை செய்யறதுக்கு, உன்னை நான் பெத்தது உனக்கு சேவை செய்யறதுக்கு. நல்லா இருக்குடா என் வாழ்க்கை.